மார்கழி பூவே மார்கழி பூவே, உன்மடி மீது ஓரிடம் வேண்டும். ஆத்தி, பாட்டு சரியா தப்பான்னு கூட தெரியலையே. என்ன குளிர் குளிருதுடா சாமி. மார்கழி மாசம் வந்தாலே இந்த மலைக்கு மேலே வாடுறவங்களோட பாடு பெரும் பாடா இருக்குடா சாமி. christmas வேலை வேற தலைக்கு மேலே கிடக்கு. நான் ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிக்கணும், அப்பதான் சரியா இருக்கும். கீதாக்கா உட்காந்து தனியாக என்னமோ பேசிட்டு இருக்கேன், என்னன்னு தெரியல, கேட்போம். கீதாக்கா தனியாக உட்காந்து என்னமோ பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கே, என்ன விஷயம்? ஆலட்சுமி, நான் என்னத்தை போய் பேச போறேன்? christmas வேற வந்துருச்சு, அதுக்கெல்லாம் சட்டுப்பட்டு வேலைகளை ஆரம்பிக்கணும். உட்காந்துட்டே தான் நாள் போகிறதே தெரியாது. அம்மாக்கா நீ சொன்னது சரிதான். அதுக்கு தான் நானும் நேரமாக கிளம்பிட்டேன். கடை வீதி வரைக்கும் போய் கொஞ்சம் ஜாமானம்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தால் அதே சரியா போயிடுது. சரி சரி லட்சுமி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. நான் மாமா வந்தது தான் அவர் தான் கூட்டிகிட்டு போய் தான் எல்லாத்தையும் பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணும். தனியாக எங்கத்த போய் அவர் நம்மளை விடுறாரு. இவ்வளோ தோட்டத்துக்கு போய் வேலையெல்லாம் நேரமாக முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து கடை வீதிக்கு போய் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துடணும். ஸ்டாரு லைட்டு எல்லாம் நிறைய பொருள் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. அப்போ தான் சிந்து சொல்லிக்கிட்டே இருந்தா, அம்மா போய் வாங்கலையா வாங்கலையான்னு கேட்டுக்கிட்டே கிடந்தா. மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் வரேன்.